இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு ஜாலியா ஒரு கதையை பார்க்கலாம். இது வந்து ஒரு விமர்சனம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல இந்த கதையை பார்க்கலாமே. அதாவது ஆனந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தானா, எப்பயும் ஆனந்தமா தான் இருந்தான். இருந்தாலும் அவனுக்கு வந்து இறைவனை கண்டு ஒரு வரத்தினை பெறணும்னு ஒரு ஆசை. அதனால என்ன பண்ணானா, போய் தவம் பண்ணானா. கடவுளை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப சின்சியரா தவம் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய தவத்துக்கு மெச்சி கடவுளும் அவனுக்கு காட்சி அளித்தார். பக்தா, உன் தவத்திற்கு மெச்சினேன், என்ன வரம் வேணுமோ கேள் அப்படின்னு சொன்ன உடனேயே அவனுக்கு என்ன ஒரு விஷயம் அவனுக்கு தேவைப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, மற்றவர்களின் மனதை படிக்கக்கூடிய வரமானது எனக்கு வேண்டும் சொன்னானா. ஒருத்தரை பார்க்கும்பொழுது அந்த ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், அவர்களுடைய மனசுல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், அந்த வரம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். அவன் கேட்டதே ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக. அதாவது மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத தெரிஞ்சுட்டோம்னா அதை அவங்க கிட்டயே திருப்பி சொல்லி அவங்க கிட்ட ஏதாவது ஒரு வகையில பணம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காகத்தான் கடவுள்கிட்ட வரம் கேட்டான். கடவுள் ஒண்ணு, ஆஹா உன்னுடைய வரத்தினை கொடுத்தேன், இப்படியே ஆகட்டும், நீ வந்து மற்றவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனதிலே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை உன்னால் படித்து விட முடியும், உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் சொல்லிட்டு அந்த வரத்தினை கொடுத்து விட்டாராம். இவனும் ஜாலியா அந்த வரத்தை வாங்கிட்டு போனா ஒரே வாரத்துல ஓடி வந்துட்டானாம். திரும்ப ஒரே வாரத்திலேயே வந்து திரும்ப மறுபடியும் தவம் இருந்து இறைவனை பார்த்து, மறுபடியும் தவம் இருக்கா? இறைவன் வந்தோடனே, ஏன்பா இப்பதானே வரம் கொடுத்தேன்னு சொன்னா, எனக்கு இந்த வரமே வேண்டாம், இதை நீங்களே திரும்பி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னானா. ஏன்பா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் சொன்னானா, நான் மற்றவருடைய மனதை படிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவங்க என்னை பத்தி தப்பு தப்பா நினைக்கிறாங்க. ஒருத்தவன் சொல்றா நான் வந்து எப்ப பார்த்தாலும் பொய் பேசுறேன்னு சொல்றா, இன்னொருத்த வந்து என்னை பார்த்து இவன் சரியான பொறாமை பிடிச்சவனாச்சே, இவங்கிட்ட போய் நம்ம எப்படி பேசுறதுங்கிற மாதிரி நினைக்கிறான். இன்னொருத்த வந்து இவன் சரியான சோம்பேறி பைய, இவன் சும்மா உட்காந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு என்னை பற்றி எல்லோரும் தவறாக நினைக்கிறார்கள். இன்னும் ஒரு படிப்பு மேல போய் இன்னொருத்த சொல்றா என்னை பத்தி என்ன நினைக்கிறான்னு பார்த்தா என்கிட்ட நேரடியா சொல்லல, முகத்தை பார்த்து சிரிச்சுதான் பேசுறான், ஆனா உள்ளுக்குள்ள அவன் என்னை பத்தி நினைக்கிறான். என்ன நினைக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னா, இவன் அடுத்தவன் குடி கெடுக்கிறவனாச்சே, இவன்கிட்ட போய் எப்படி பேசுறதுங்கிற மாதிரி நினைக்கிறான். இன்னொருத்த வந்து இவன் சரியான பேராசைக்காரன் என்று எல்லோரும் என்னை தவறாகவே நினைக்கிறார்கள். என்ன இந்த மாதிரி அவங்க நினைக்கும் பொழுது எனக்கு அப்படியே எனர்ஜிங்கிறதே குறைஞ்சிருது, நான் அந்த மாதிரிலாம் இல்லையே, இவர்கள் எல்லோரும் என்னை பற்றி இப்படி நினைக்கிறார்களே, அதனால அவர்களுடைய மனதை படிக்கக்கூடிய அந்த திறனானது எனக்கு வேண்டாம். ஆனா இவன் நினைச்சது என்னன்னு சொன்னா, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்டயே சொல்லி காசு வாங்கலாங்கிற மாதிரி நினைச்சான். ஆனா எல்லோரும் இவனை பார்க்கும் பொழுதே இப்படி நினைத்த உடனேயே இவனுடைய எண்ணமே அங்க இதாகி போயிடுச்சு. உடனே என்ன பண்றான், கடவுள்கிட்ட வந்து எனக்கு அந்த வரமே வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னானாம். உடனே கடவுள் சொன்னாரா, நீ கவலைப்படாதே, இந்த ஆலமரம் இருக்கு இல்லையா, இந்த ஆலமரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, பேசாம கண்ணை மூடிட்டு படுத்துக்கோ, கண்ணையே திறக்காதே, இப்போ நீ இங்க என்ன நடக்குதுங்கிறத பாரு அப்படின்னு சொன்னாராம். அவன் அப்படியே சரி கடவுள் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு துண்டை விரிச்சுட்டு ஆலமரத்துக்கு கீழே படுத்துட்டானாம். அவன் படுத்த உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல ஒரு குடிகாரன் வந்தானா.
அந்த குடிகாரன் வந்துட்டு இவனை பார்த்துட்டு அவன் என்ன நினைச்சா அப்படின்னு சொன்னா நினைச்சிட்டே சொல்றானா, எவனோ நல்லா குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கான் பாரு, நல்லா ராத்திரி ஃபுல்லா ஃபுல்லா குடிச்சிருப்பான் போல இருக்கு, இந்த மாதிரி வந்து இங்க மயங்கி கிடந்து தூங்கிக்கிட்டு இருக்கா, பிளாட் ஆகி தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த குடிகாரன் நினைத்தானாம். அவன் சொல்லிட்டு அவன் போயிட்டானாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு திருடன் வந்தானா. அவன் இவனை பார்த்த உடனே நினைச்சானா, இவன் ராத்திரிலோ எங்கேயோ திருடி இருப்பான் போல இருக்கு, போய் திருடிட்டு ராத்திரிலாம் தூக்கமே இல்லாம திருடிட்டு வந்து டயர்ட்ல இங்க தூங்குறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த திருடன் நினைத்து கொண்டே அவன் சென்றானாம். அடுத்தபடியாக இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு நோயாளி ஒருத்தன் வந்தானா. அவன் சரியான வியாதியஸ்தனா இருந்தானா, லொக்கு லொக்குன்னு இருமிட்டே வந்தானா. இவனை பார்த்த உடனே அவன் நினைச்சானா, பாவம் இவனுக்கு என்ன வியாதியோ தெரியலையே, ஏதோ வியாதியினால் அவஸ்தைப்படுறான் போல இருக்கு, அதனாலதான் மரத்தடியில வந்து படுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு அந்த நோயாளியும் போயிட்டானாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு குடும்பஸ்தன் வந்தானாம். அதான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கக்கூடிய அவன் இவனை பார்த்த உடனே நினைச்சானா, ஐயோ பாவம் இவனுக்கு என்ன குடும்ப கஷ்டமோ தெரியலையே, வீட்டுல பொண்டாட்டி கூட சண்டையா இல்ல பிள்ளைகளோட தான் பிரச்சனையான்னு தெரியலையே, இங்க வந்து இப்படி படுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குடும்பஸ்தன் போயிட்டானாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு துறவி வந்தாராம். அந்த துறவி இவனை பார்த்த உடனே நினைச்சாரா, இவன் வந்து முற்றிலும் துறந்தவன் போல் இருக்கிறது, வாழ்க்கையிலே அனைத்தையும் துறந்து விட்டு இந்த மரத்தடியிலே வந்து படுத்து கொண்டிருக்கிறான், இவனுக்குரிய ஞானம் கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த துறவி நினைச்சிட்டு போனாராம். இதை பார்த்த உடனே எந்திரிச்சிட்டானா. எந்திரிச்ச உடனே கடவுளை பார்த்து சொன்னானா, இப்பொழுது புரிந்து கொண்டேன், அதாவது எல்லோரும் என்னை பற்றி எப்படி நினைக்கிறார்களோ அதுதான் அவர்களுடைய குணமாக இருந்திருக்கிறது. அதாவது அவரவர்கள் அவரவருடைய கோணத்திலே தான் மற்றவர்களை பார்க்கிறார்கள். அதனால இதுல வந்து மற்றவர்களுடைய விமர்சனத்தை பற்றி நாம் கவலைப்படவே கூடாது, இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கடவுளேன்னு சொல்லிட்டு அவன் நமஸ்காரம் பண்ணிட்டு போனானா. இந்த கதையை நான் இந்த நேரத்துல ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த உலகமானது நாம் எதை செய்தாலும் ஏதோ ஒரு குறையை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும், அது அவரவர்களுடைய கோணத்திலே அமைந்திருக்கும். அதனால் அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. நம்ம பார்த்து ஒருத்த வந்து இவன் ரொம்ப பேராசைக்காரன் அவன் சொன்னான்னா அவனுடைய அடிப்படை குணம் பேராசைக்காரனாக இருந்திருக்கும். ஒரு நல்லவன் எப்பொழுதுமே மற்றவர்களை நல்லவனாகத்தான் பார்ப்பான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது நம்மளை ஏதாவது நினைக்கிறா, இல்ல திட்டுறா, இல்ல நம்மளை பத்தி கோல் பேசுறா அப்படின்னு சொன்னா அதை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. அது அவர்களுடைய குணம் என்று நினைத்து விலகி சென்று விட வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.